வர்ற கத்தியா இருந்தாலும் அவங்கள தாண்டி தான் நம்மளை வந்து தொடக்கூட முடியும், இல்லைன்னா தொடக்கூட முடியாது. அவ்வளவு பெரிய ஒரு ஒரு நம்பிக்கையோடு நம்ம பயணிக்கிறோம்னா அதுக்கு காரணம் அவர்கள் தான். ஏன் இதை எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, ஒரு பிராண்டை அந்த பிராண்டா எடுத்துட்டு போங்க. கொடியறிவிப்புலால ஒரு பிராண்ட்ல வந்துட்டு ஒரு பிராண்டை வந்து ரிசீவ் பண்ண போகும்போது ஜீவா நாடார் வந்துட்டு அந்த விஷயத்தை வந்து மிகச்சிறப்பா பண்ணாரு. புரியுதுங்களா? உண்மையாலுமே வந்துட்டு ஒரு லீடரை எப்படி ரிசீவ் பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த ஜீவா நாடார் வெகு சிறப்பா பண்ணார். உண்மையாலுமே அது வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த விஷயம் தான். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு நம்ம நினைச்சுக்க நம்ம ரொம்ப க்ளோஸா வர்றாங்க, ரொம்ப இதா இருக்கிறாங்க. ஆனாலும் அவங்களுக்கு நிறைய விமர்சனங்கள் வரும். அந்த விமர்சனத்தை தாண்டி நம்மளை வந்து வரவேற்கும் பொழுது அவங்க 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 சமுதாயத்துக்குள்ளேயே நிறைய விமர்சனம் வரும். அந்த விமர்சனத்தை தாண்டி நம்மளை நெருங்கி வர்றதெல்லாம் ரொம்ப சாதாரணமான விஷயம் கிடையாது. அதையெல்லாம் ரொம்ப அழகா செஞ்சு இன்னைக்கு வந்து நம்மளோட பயணிச்சுட்டு இருக்காங்க. அதனாலதான் சொல்றேன், நாம் அனைத்து சமுதாயத்தையும் அரவணைத்து செல்லக்கூடிய இடத்துல இருக்கிறோம். நாம ரொம்ப கவனமாகவும் பக்குவமாகவும் செய்யணும். அதே போல.